எம்ஜிஆர் பக்தர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப காலத்தில் பட்ட துன்பங்கள். அது மட்டும் இல்லை, ஆரம்ப காலத்தில் அவர் வாழ்க்கையில் நடந்த சில முரண்பாடான சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் மலையாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எம்ஜிஆர் அவர்களுடைய பூர்வீகம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு முன்ன வந்து மெட்ராஸ் மாநிலமாக இருந்தது. அப்போது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்து அந்த மொழிவாரி மாநிலமாக பிரித்தாங்க. அப்போ பிரிக்கும் போது எந்தெந்த ஸ்டேட் வந்தது அப்படின்னா, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த மூணும் பிரிஞ்சு போனாங்க. பிரிஞ்சு போகும்போது அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது பேர் வச்சாங்க. அப்படி பிரியும் போது தான் எம்ஜிஆர் அவர்களுடைய பூர்வீகம் பிரிஞ்சு கேரளா பக்கம் போனது. அதனால தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மலையாளி மலையாளி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கேரளாவில் பிறக்கல. எம்ஜிஆர் பிறந்தது வந்து இலங்கையில் கண்டியில் பிறந்தவர். அவர்களுடைய முன்னோர்கள் வந்து கேரளான்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் எம்ஜிஆர் அவர்களுடைய பூர்வீகம் கேரளா அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான். அடுத்தது வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா பேர் வந்து கோபாலமேனன், அவங்க அம்மா சத்யபாமா. இதில் என்ன முரண்பட்ட ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா, கோபாலமேனன் அவர்களுக்கு வந்து இரண்டு மனைவிகள்னு சொல்கிறாங்க. ஒரு சில வாழ்க்கை வரலாறுல அவருக்கு இரண்டு மனைவிகள் அப்படின்னு குறிப்பிடலை. ஆனால் ஒரு சில வரலாற்று புக்கில் வந்து எம்ஜிஆர் உடைய அப்பாவுக்கு வந்து இரண்டு மனைவிகள். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள் இருக்காங்க. சத்யபாமாவுக்கு பிறந்த குழந்தைகள் வந்து சக்கரபாணி அவர்களும் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தானா, இல்லை எல்லா குழந்தைங்களுமா அப்படிங்கிற மாதிரி யாருமே அவங்களுடைய வரலாறை வந்து தெளிவாக சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அவங்க வந்து எம்ஜிஆர் அப்பாவுடைய அவங்க அப்பா வந்து நல்லா படித்தவர். அவர் ஒரு நீதிபதியாக இருந்தவர். நல்ல ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீதிபதியாக இருக்கும்போது சில அவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள், சொந்த பந்தத்தில் குள்ள சில பிரச்சனைகள், அவருடைய வேலை சம்மந்தப்பட்டமாக ஒரு சில பிரச்சனைகள்லாம் அப்படி நடக்குது. நடக்கும்போது மனம் உடைஞ்சு போகிறாரு. அப்போது தன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சில பேர் இலங்கையில் இருக்காங்க. அப்போது இலங்கையில் வந்து ஒரு கடிதம் போடுறாரு ஒரு நண்பருக்கு, இப்படி என்னுடைய குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு. அவருக்கு வந்து குடும்பத்துலேயும் பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கூடயும் பிரச்சனை, தொழில் ரீதியாகவும் பிரச்சனை. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னுடைய நண்பர்களுக்கு ஒரு கடிதம் போடுறார்.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாடா இங்கே வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் கடிதம் போடுறாங்க. அதை நம்பி தான் கோபாலமேனன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வேலையே வேண்டாம், இங்கே வேண்டாம், நம்ம போய் இலங்கையில் போய் நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைகள் நாலு பேர், யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் குழந்தை பேர் காமாட்சி, ரெண்டாவது குழந்தை பேர் பாலகிருஷ்ணா, மூணாவது குழந்தை பேர் சுமித்ரா, நாலாவது குழந்தை வந்து தான் சக்கரபாணி. இந்த நாலு குழந்தையும் அழைச்சிக்கிட்டு சத்யபாமாவையும் கூப்பிட்டுக்கிட்டு எங்கே போகிறாரு? இலங்கை போகிறாரு. இலங்கை போனோடனேன்னு அவருக்கு போனோடனே அங்கே என்ன வேலை கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பத்திரிகையாளர் ஆஃபீஸில் தான் முத முத போய் வேலையில் சேர்றாரு கோபாலமேனன் அவர்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் வேலை கிடைக்குது. அந்த வேலையை விட்டுட்டு ஆசிரியர் பணிக்கு போகிறாரு. அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழாம் தேதி ஐந்தாவது குழந்தையாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், நம்ம எம்ஜிஆர் அப்பா பிறக்கிறாரு. அவருக்கு ஏன் எம்ஜி ராமச்சந்திரன் பேர் வச்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ராமர் பக்தர். ராமச்சந்திரனுடைய கருணையில நமக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு கோபாலன் மேனன் என்னென்னனால அதனால் அந்த பக்தினால எம்ஜிஆர் அப்பாவுக்கு வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. நல்ல குழந்தைகளோட சந்தோஷமா நல்லா சந்தோஷமா அவங்க லைஃப் போய்கிட்டு இருக்கு. அப்போது கடுமையான காய்ச்சல் அவதிப்படுறாரு கோபாலமேனன் அவர்கள். இதில் ஒரு முரண்பட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கோபாலமேனன் அவர்கள் வந்து இலங்கையில் இறந்ததா சொல்கிறாங்க. சில பேர் வரலாற்று புத்தகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடம்பு முடியாமல் அவங்க வந்து இலங்கையிலேருந்து மறுபடியும் கேரளாவே வந்துடுறாங்க, கேரளாவில் வந்து தான் கோபாலமேனன் இறந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தில் சொல்கிறாங்க. இதில் எது உண்மைன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்போது ரொம்ப காய்ச்சல் அவதிப்பட்டு இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே சத்யபாமா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியல, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தபடியாக வந்து காமாட்சி, பாலகிருஷ்ணா இந்த ரெண்டு குழந்தையும் இறந்து போகிறாங்க. இதுலேயும் ஒரு முரண்பட்ட கருத்து இருக்குது. என்ன கருத்து அப்படின்னா, கோபாலமேனன் அவர்கள் இறந்த உடனேயே அவங்களுடைய மூன்று குழந்தைகளும் இறந்து போயிடுறதாகவும், சக்கரபாணி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் மட்டும் உயிருடன் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில வரலாற்று புத்தகத்தில் சுமித்ராங்கிற ஒரு பெண்மணி மட்டும் கடைசி வரைக்கும் உயிரோடு இருந்து எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்தில் இதாகி திரைப்படங்களை அறிமுகமாகி சென்னை வரும்போது சென்னையில் வந்து தான் சுமித்ரா இறந்ததாக சொல்கிறாங்க. இதுவும் எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
சரின்ட்டு தன்னுடைய கணவர் இறந்துடுறாங்க. ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிடுறாங்க. சத்யபாமா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேரளா வர்றதா சொல்கிறாங்க. இல்லை அவங்க இலங்கையிலேருந்து நேராக கும்பகோணம் வர்றதா சொல்கிறாங்க. இதுலேயும் க முரண்பட்ட கருத்து தான் இருக்குது. அவருடைய வாழ்க்கை வரலாறு இன்ன வரைக்கும் யாருமே தெளிவாக சரியாக சொல்லலை. நானும் நிறையா புத்தகங்களில் படித்து பார்த்தேன். இப்படி முரண்பட்ட கருத்தாக தான் இருக்குது. ஒ ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க டைரெக்டாக இலங்கையிலேருந்து டைரெக்டாக கும்பகோணத்துக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்னென்னா, அவங்க வந்து கேரளா வந்துடுறாங்க, இலங்கையிலேருந்து கேரளா வந்துடுறாங்க. கேரளா வந்துட்டு அப்போ தான் வந்து கோபாலமேனன் இறந்து போகிறாரு. அப்போ வந்து சில சொத்து பிரச்சனைகள் வருது. யாருமே வந்து அவங்களுக்கு உதவி பண்ணலை. இந்த பட்சத்தில் அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்குறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டு வேலைக்கெல்லாம் போனதாகவும், எம்ஜிஆர் அப்பாவை இடுப்பில் வச்சுட்டு ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டு வேலை செய்கிறது கேட்டதாகவும் சொல்கிறாங்க. அதில் ஒரு வீட்டு வேலையில் போய் சேர்றாங்க. சேர்ந்தோடனே அந்த அம்மாவுக்கு வந்து ஏன்னா ஆசை வந்து அவங்க தத்துக்கு கேட்குறாங்க. எம்ஜிஆர் அப்பாவை வந்து, இந்த குழந்தைய எனக்கு தத்து கொடுங்க, உங்களுக்கு தான் குழந்தை இருக்குல்ல, இந்த குழந்தைய எனக்கு தத்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது வந்து சத்யபாமா அம்மா வந்து என் குழந்தைய நான் தத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போனா நீ எங்களுக்கு வேலைக்கு தேவையில்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலையும் அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. ஸோ தன்னுடைய குழந்தைகளை வச்சுட்டு அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. இது ஒரு விஷயமும் இருக்குது. அடுத்தது வந்து அவங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த குலதெய்வத்தில் அருவா தூக்குற அப்படிங்கிற ஒரு முன்னுரிமை ஒன்று கொடுப்பாங்களாம். அதை வந்து நம்ம எம்ஜிஆர் அப்பா வந்து குழந்தையா இருக்கும்போது அந்த திருவிழாவில் அருவா பிடிச்சதா ஒரு வரலாற்று புத்தகத்தில் நான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. வறுமையின் காரணமாக அடுத்த கட்டத்தை நம்ம குடும்பத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சத்யபாமா அம்மாவுக்கு தெரியலை. எத்தனையோ வேலைகள் தேடி பார்க்குறாங்க. கை குழந்தை அப்போ எம்ஜிஆர் அப்பா கை குழந்தைய வச்சுட்டு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு சத்யபாமாவுக்கு தெரியல. அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய கணவருடைய நண்பர் ஒருத்தவர் நாராயண நாயர் அப்படின்னு சொல்லிட்டு யார் கும்பகோணத்தில் இருக்கார். அவர் மூலியமாக உதவிகள் கேட்குறாங்க போல். கேட்டு அவர் வந்து சரி நீ கும்பகோணத்துக்கு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற பேரில் தான் சத்யபாமா அம்மா வந்து கேரளாலேருந்து கும்பகோணத்துக்கு இடம் பெயர்றாங்க. இப்படி தான் அவங்க குழந்தைகளை கூப்பிட்டு வர்றாங்க. இது வரைக்கும் வந் இதுக்கப்புறம் வந்து எந்த முரண்பட்ட கருத்தும் கிடையாது. அவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையில் சில வந்து தெளிவான ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான வரலாறு எழுதியிருக்காங்க. இதில் தான் முரண்பட்ட கருத்து இருக்குது. மற்றதில் அவர் கும்பகோணம் வர்றாங்க. தன்னுடைய குழந்தைக்காக இதுலேயும் கேரளாவில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில நகைகள் எல்லாம் வந்து கையில் வச்சுருந்ததாகவும், அதை கொண்டுட்டு வந்து கும்பகோணத்தில் கொஞ்ச நாள் வச்சு அதை வச்சு அவங்க வந்து குடும்பத்தை ஓட்டுனதாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் எம்ஜிஆர் அப்பா வந்து ஆரம்ப காலத்தில் ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டவர். ஏன் எனக்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் அப்பாவுடைய வாழ்க்கை வரலாறு எனக்கு அப்படி அப்படி ஈர்த்துச்சு அப்படின்னா இதுதான் காரணம். ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவர் கஷ்டப்பட்டு, அடேங்கப்பா, அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் இப்போ இருக்கிற சமுதாயம் இளைஞர்கள்லாம் வந்து அவருடைய புத்தகத்தெல்லாம் வாங்கி கண்டிப்பாக படிக்கணும். மோட்டிவேஷன், என்ன மோட்டிவேஷன்! எம்ஜிஆர் அப்பாவுடைய வாழ்க்கை வரலாறை படித்தாவே யாருக்கு ஐம்பது வயசுக்காரவங்க கூட நிமிர்ந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா அவருமே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் சினிமாவிலேயே அவர் உயர்ந்த இடத்துக்கு போகிறாரு. அவருக்கு வந்து நாற்பது வயசுக்கு மேலே தான் அவருக்கு வந்து வாழ்க்கையில் உயர்வுங்கிறதே வருது. அது வரைக்குமே அடிமட்ட நிலையில இருந்தவர் தான். அதனால தான் இப்பொழுது இருக்கும் சமுதாயத்தில் இளைஞர்களும் எல்லாரும் வந்து எம்ஜிஆர் அப்பாவுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கணும். நீங்கள் நம்ம வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அரசியலில் இருந்தார், அதனால தான் நம்ம அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். எனக்கு அவரை பிடிச்சது வந்து அவருடைய வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள், அவர் அதெல்லாம் எப்படி கடந்து வந்து அவர் இறந்து முப்பத்தி ஆறு வருடங்கள், நாளைக்கு அவருடைய இறந்த நாள் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் முடிய போது. இன்னைக்கு நம்ம அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அவருடைய பற்றி தேடிக்கிட்டு இருக்கோம், அவருடைய விஷயங்கள் பற்றி என்ன கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்களுக்கு அத்தனை ரசிகர்கள் இருக்காங்க. ஆச்சரியம், எனக்கு ஆச்சரியம். ஆச்சரியப்பட்டு தான் நான் அவருடைய வரலாறை தேடி படிக்க ஆரம்பித்தேன். எப்பட்றா இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, அப்படி என்னதான் அவர் வாழ்க்கையில நடந்திருக்கும் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு படிக்க ஆரம்பிச்சு தான் எம்ஜிஆர் அப்பாவுடைய வாழ்க்கை வரலாறு. ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும், அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கணும். நாற்பது வயசு ஆயிடுச்சா, நம்ம வாழ்க்கையில என்னத்த அனுபவிச்சிட்டோம், நாற்பது வயசு ஆயிடுச்சு, சோர்ந்து போலையே. நாற்பது வயசுக்கு மேலதான் அவர் வாழ்க்கையில உயரவே ஆரம்பிக்கிறார். ஒரு நேரம் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய தாயை பிரிஞ்சு தன்னுடைய தாய்க்கு தைரியம் சொல்லுவான். அஞ்சு வயசு எம்ஜிஆர் அப்பா அவர்கள் வந்து நாடகத்துல நாடக கம்பெனிக்குள்ள உள்ள நுழையும் போது சக்கரபாணி அவர்களுக்கு ஏழு வயதும் எம்ஜிஆர் அப்பாவுக்கு அஞ்சு வயது. அந்த அஞ்சு வயசுல தன்னுடைய தாயை விட்டு பிரியும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அது ஒரு புத்தகத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. எப்படி எப்படின்னா, தன்னுடைய தாயை விட்டு பிரிய மனம் இல்லாம கதறி அழுவாராம் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ அந்த தாய் சொல்லுவாங்களாம், சரி நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளால ஒரு மூணு வேளை சாப்பாடு போட முடியல, நாடக கம்பெனிக்கு போனாலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு நேரம் சாப்பாடாவது கிடைக்கும், அவங்க வயிறார சாப்பிடுவாங்க அப்படின்னு.
சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தன்னுடைய குழந்தைகள் வந்து வயிறார சாப்பிடணும், நம்மனால குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட முடியலையே அப்படிங்கிற வருத்தப்பட்டு அந்த அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தைய ரயில்ல ஏத்திட்டு கூட்டு போனாங்க. அப்ப அந்த தாயோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த காலத்துல பள்ளி சாலைகள்னாவே அப்படி ஒரு பயமா இருக்கும். ஏன்னா அடிப்பாங்க. இப்ப இருக்கிற ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, படிக்கலைன்னா அடிப்பாங்க, பரம்பால அடிப்பாங்க, அப்படி இப்படின்னு. இப்ப இருக்கிற குழந்தைங்கலாம் எப்படி? அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்து பள்ளி சாலைகள் அப்படி இருக்கும். அப்போ நாடக கம்பெனியில நாடகம் சொல்லிக் குடுக்குறதா இருந்தா அங்க எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்க சம்பளம் குடுக்குறவங்க. அப்போ அது எவ்வளோ கடுமையான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அஞ்சு வயசு குழந்தை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்னென்ன வேலைகள் அங்க உள்ள வேலைகள்லாம் செஞ்சு ஒவ்வொரு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த சாப்பாடு, அதுலேயும் அந்த முத முத எம்ஜிஆர் அவர்கள் வந்து மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனிக்குள்ளே தான் நுழையிறாரு. அப்போது அந்த நாடக கம்பெனியில் யாருக்கு வேஷம் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் சாப்பாடு கிடைக்குமா. வேஷம் போடாதவங்க, வேஷம் போட்டவங்கலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில் இருந்தால் சாப்பாடு கிடைக்கும், இல்லாட்டின்னா பட்டினி தானா. இப்படிலாம் கடந்து வந்து தான் அந்த நாடக கம்பெனியில் கடந்து வந்து அதுக்கப்புறம் சினிமா இப்படி நுழைஞ்சாங்க. நம்ம வந்து கும்பகோணத்து வாழ்க்கையில் வர்றாங்க இல்லையா, அங்கே வந்து தன்னுடைய குழந்தைக்காக சாப்பாடு கூட கொடுக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க சத்யபாமா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு வேற நினைக்கிறாங்க. அப்போது ஆணையடி பள்ளியில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்றாங்க. மீதியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.